அடுப்பில் கடாய் வச்சுக்கலாம். கடாய் வச்சு வெங்காயம், சின்ன வெங்காயம் 2 பெரிய சைஸில் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்க சேர்த்திக்கலாம். சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். அடுத்து தக்காளி 3 தக்காளி சேர்த்திக்கிறேன். மிளகு சீரகம் ஒரு ஒரு ஸ்பூனு, கருவேப்பிலை தழை சேர்த்திக்கலாம். வணங்குற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். வணக்கிக்கலாம். வணங்கட்டும். தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அரை மூடி தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காயை சேர்த்து கிளறிக்கலாம். தேங்காய், மிளகு, சீரகம், கருவேப்பிலை, தக்காளி இதெல்லாம் சேர்த்து வணக்கிக்கலாம். வணங்கிடுச்சு, வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மாற்றி ஆற வச்சு அரைச்சிக்கலாம். ஊற்றிக்கலாம். அடுத்து கத்திரிக்காய் வணங்குற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். இல்லை அரை ஸ்பூன் ஆட்டம் வெந்தயம் சேர்த்திக்கலாம். வரமிளகாய் கிள்ளி சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை தழை, கத்திரிக்காய் அரிஞ்சு தண்ணியில் போட்டு வச்சுருக்க எடுத்து சேர்த்திக்கலாம். அந்த மாதிரி மசாலா சேர்த்திக்கலாம். நான் குழம்பு மிளகாய் தூள் தான் சேர்த்திக்கிறேன். 2 ஸ்பூன் சேர்த்திக்கிட்டேன். அளவுக்கு சேர்த்திக்கலாம். கிளறிக்கலாம். தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். தண்ணி தெளித்து வேக வச்சா கூட சரி கணக்காக இருக்கும். மூடி வச்சுக்கலாம், வேகட்டும்னு. அதுக்குள்ளே மசாலா அரைச்சிடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூனு, 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாட்ட போட்டு கலக்கிக்கலாம். வச்சுருக்க இந்த மசாலாவை சேர்த்திக்கலாம். தேவையாக அந்த அளவுக்கு நம்ம ஊற்றிக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாருங்க, குழம்பு வெந்துருச்சு. இது குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. நல்லா காயெல்லாம் வெந்துருச்சு. குழம்பு நல்லா கொதிச்சு காயெல்லாம் வெந்து வந்துருச்சு. சுவையான நம்மளுக்கு கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அரைச்சி ஊற்றினா கத்திரிக்காய் குழம்பு.